ஏன் இப்படி பயம்? என்னத்துக்கு இந்த பயம்? பயம் பண்ற வேலைகளை வந்து பாத்தீங்களா? Anshitha அப்படின்னாலே பயம். ஸோ Anshitha அவர்களுக்கு அந்த பயம் இருந்தபடியால் Anshitha அவர்களுக்கு இவங்க பண்ண துரோகம். இன்னைக்கு ஜோடி ஆயிரடி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், Anshitha அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், Anshitha அவர்கள் சாண்டி சுந்தர் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளவு அற்புதமா இருந்தது. முக்கியமா வந்து Anshitha அவர்கள் ஒரு ஹீரோயின். நம்ம தமிழ் சினிமா, இப்ப நம்ம இப்ப மலையாள சினிமா இல்ல தெலுங்கு சினிமால சவுத் சினிமால ஒரு ஹீரோயின்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குமோ அந்த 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 நளினம், அந்த அழகு, அந்த முகத்துல இப்ப ஹீரோயின் அப்படின்னா நம்ம ஒருத்தங்களை பார்த்தோன்னே அட்ராக்டிவா இருக்கணும். அது எல்லாத்தையும் விட பார்க்கக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி வரணும், ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷமா இருக்கணும், சரிங்களா? அப்ப Anshitha அவர்களை பார்க்கக்குள்ள அவ்வளவு கியூட்டா இருந்துச்சு. அந்த டான்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருந்தது. ஹிப் மூமெண்ட் எல்லாம் பண்றது சாதாரண விடயம் இல்லை. அப்படி ஒருத்தங்க பண்ணாலும் அதை ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அற்புதமா இருந்தது எல்லாமே. அப்ப அதாவது இவங்க நான் டான்சர், டான்ஸ் வந்து லேர்ன் பண்றாங்க. ஆனா லேர்ன் பண்ணக்குள்ள இந்த ரெண்டாவது ரவுண்ட்லயே எப்படி பண்ணிட்டாங்கன்னா விட்டா அதான் கதையை முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனா கதை முடியல, இனிமேல் தான் ஆரம்பம். அதை Anshitha அவர்கள் எண்டிங்லேயே சொல்லியிருப்பாங்க. சரி, Anshitha அவர்களுக்கு நடந்த துரோகம். சரி, ஜோடி ஆயிரடியில என்ன நடந்துச்சு? அப்ப அந்த துரோகத்துக்கு காரணமானவர்கள் யாரு? வரதா மாஸ்டர். இந்த வாட்டி டைட்டில் கிடையாது, எழுதி வச்சுக்கொள்ளுங்க, மார்க் my words. சரி, அதுக்கு வர்றேன் என்ன மேட்டர் அப்படின்னு. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Vishal அவர்களுடைய தரமான சம்பவங்களோட தொடர்ச்சி. Vishal அவர்களுடைய படத்தோட கூடிய சீக்கிரம் அப்டேட்டு. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அவர் சந்திப்பு, அதை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஜோடி ஆயுரடி மக்களே, சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா Anshitha அவர்கள் இந்த ஒவ்வொரு வாரமுமே அன்ஷிதாவோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு தான் மக்களோட கூட்டம். ஒன்று பிடிக்காம இன்னொன்று ரொம்ப பிடிச்சி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Anshitha அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருந்தது. Anshitha அவர்களும் சரி, சாண்டி சுந்தர் அவர்களும் சரி, ஒரு பொண்ணு மாதிரி ரெண்டு பேருமே பொண்ணு. சாண்டி சுந்தர் அவர்கள் பொண்ணு மாதிரி கெட்டப்பில், ரெண்டு பேரோட காஸ்டியூமும் ஒரே மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது, நல்லா இருந்தது. முக்கியமா Anshitha அவர்களுடைய நடனம், சரிங்களா? இன்னைக்கு ஆடின பெண்கள்லயே எனக்கு Anshitha அவர்களை தான் ரொம்ப பிடிச்சது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நடந்த எபிசோட்ல அவ்வளோ அற்புதம் வந்து பண்ணியிருந்தாங்க. சரி, அவங்களுக்கு அப்புறம் தான் மீதி நபர்களையோட பெர்ஃபார்மன்ஸே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இது இருந்தது. இது நான் மட்டும் சொல்லல, ஜட்ஜஸ் 3 பேருமே அதைத்தான் சொன்னாங்க. Anshitha அவர்களை புகழ்ந்து புகழ்ந்து தள்ளியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெலோ ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல, கிரீன் கொடுத்துருக்கணும். சரி விடுங்க, சரி அதை கூட நம்ம வந்து ஜீரணிச்சிடலாம். ஆனா இப்போ அந்த என்கவுண்டர் என்ற பேர்ல ஜோடிகள்கிட்ட வந்து நீங்க வந்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அந்த சிஸ்டத்தை வந்து மாத்தணும். ஏன்னா அது வந்து சரியில்லாத மாதிரி இருக்கு, சரிங்களா? Anshitha அவர்களுடைய வெளியேற்றத்தை வந்து ஒரு பயத்தின் மூலமே இல்ல Anshitha அவர்கள் மீது இருந்த ஒரு வெறுப்பின் மூலமே சில பேர் வந்து பண்ண சம்பவங்களை பார்க்கக்குள்ள எனக்கு தோணுச்சு. சரி, ஓகே, அந்த எபிசோட் பார்க்கக்குள்ள உங்களுக்கு புரியும், சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, அந்த துரோகம் அப்படின்னு வரைக்குள்ள இப்ப Anshitha அவர்களும் மீதி 2 பேர், ரியா ரூத்தும் அவங்களுடைய பேரு, அப்புறம் இன்னொருத்தங்க, இந்த 3 பேருமே வந்து ஜெலோ லைட் எடுத்திருந்தாங்க. அப்போ அவங்க தான் வந்து பொட்டமில் இருக்கிறவங்க. ஸோ அப்போ அந்த 3 பேரை மீதி இருக்க ஜோடிகள்லாம் வந்து யார் வெளியில போகணும் யார் உள்ளுக்குள்ள இருக்கணும்ன்றதை தீர்மானிக்கணும். அதாவது வெளியில போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க கத்தியால வந்து குத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து அன்ஷிதா அவர்களுக்கு கத்தியால குத்தினவங்க 3 பேர். அதுல ராணி குமாரி அவர்கள், அப்புறம் அவங்களுடைய பேர் அபர்ணப் அவர்கள். ஸோ ராணியோட லெவல் வந்து ஹை லெவல், சரிங்களா? அது ஒண்ணு. ரெண்டாவது ராணி அவர்களுக்கும் சரி, இல்ல ராணி அவர்களுடைய பேர் அபிநவுக்கும் சரி, அன்ஷிதா சாண்டி சுந்தர் அவர்களோட ஈவன் ப்ராக்டிஸ் நடக்கக்குள்ளேயோ இல்லை இவ்வளவு நாளுமோ எந்த விதமான ஒரு இணைப்பும் வந்து இல்லை, ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லை, ஜஸ்ட் ஹை பாய் அப்படின்றதான் நம்ம வரைக்கும் கேள்விப்பட்ட வரைக்கும், சரிங்களா? வேற எதுவுமே தெரியாது. ஸோ ராணியோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கக்குள்ள அவங்க ஹை லெவலாக திங்க் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கக்குள்ள அவங்களுக்கு வேணும்னா இவங்களை பத்தி தெரியாம இருந்திருக்கலாம், இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பெருசா அவங்களை கவராம இருந்திருக்கலாம், அதை விட்டுருவோம், அவங்க பண்ணதை விட்டுருவோம். ஆனா மீதி 2 பேர் பண்ணாங்க பாருங்க, யார் அப்படின்னா நம்மளுடைய வரதா மாஸ்டர் அவர்களுடைய 2 பேர் அவர் எடுத்திருந்தார்ல, அதாவது ஒரு 6 கொரியோகிராஃபர், ஒவ்வொருத்தருக்கும் 2 2 பேர். ஸோ அதுல வரதா மாஸ்டர் தான் வந்து நம்மளுடைய பிரதீப். பார்த்தேன், நேற்று ஒரு நாடகம் நடந்துச்சு, அம்மாவை கொண்டு வந்து அப்பளம் கொடுத்து அம்மா வேற சொன்னாங்க டைட்டில் அடிப்பாரு இந்த பிள்ளைன்னு. நான் சொல்றேன் கடைசி வரைக்கும் அடிக்க மாட்டாரு, மார்க் my words. பொதுவாக நம்மளை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ்ல முதல் நாளே ஒருத்தங்க வின் பண்ணுவாங்கன்னா சொல்லி அடிக்கிறது வழக்கம். இந்த முறை சொல்றேன், வரதா மாஸ்டரோட 2 பேருமே டைட்டில் அடிக்க மாட்டாங்க. வரதா மாஸ்டர் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே சரி. அப்படி இருக்கக்குள்ள அவருடைய கேங்ல இருந்து வந்த அந்த 2 பேர், அதாவது வரதா மாஸ்டருடைய இணைப்புல இருந்து வந்த அந்த 2 பேர், ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா Pradeep Priyanka, இன்னொன்னு வந்து இந்த குருநாத் அப்புறம் அவங்களுடைய பேரு. இந்த 2 பேருமே அன்ஷிதா சாண்டி சுந்தரோட முதுகுல தான் குத்துனாங்க. அதுலயும் பிரியங்கா வந்து ஷோரி அப்படின்னு போட்டு குத்துனது எனக்கு செம்ம காண்டா இருந்தது. ஈவன் பிரதீப்புக்கு வந்து முதலாவது இது வந்து பிரதீப்பை வந்து பிரதீப்புக்கு பதிலாக அபர்ணவை வந்து இவங்க ராணி அவர்கள் வந்து செலக்ட் பண்ணக்குள்ள அங்க செட்டில் இருந்த இந்த நம்ம நண்பர்கள் நிறைய பேர் சொன்னாங்க, அன்ஷிதா சாண்டி சுந்தர் அவர்கள் எவ்வளவு தூரம் பிரதீப்புக்கு வந்து தட்டி கொடுத்து எவ்வளவு மோட்டிவேட் பண்ணாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம போன வாரம் அந்த ப்ராக்டிஸ்ல கூட வந்து பிரதீப் அவர்கள் பிரியங்கா அவர்கள் கூட அன்ஷிதா சாண்டி சுந்தர் அவர்கள் எவ்வளவு அந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்குள்ள நிறைய பேசி கொண்டிருந்தாங்கன்னு நிறைய பேர் வந்து நிறைய தகவல்கள் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? நடக்க நடக்க அப்டேட் வரும், சரியா? ஸோ அடுத்தது வந்து இந்த குருநாத் அவர் அவங்களுடைய பேர், இவங்களுடைய எல்லாம் வந்து இந்த ப்ராக்டிஸ் செஷன்ல ஈவன் இதற்கு முதல் ஷூட்டிங்ல பிரேக்ல எல்லாம் கூட நல்லா மார்த்தான் இருந்தாங்க அப்படின்னு. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள எப்படி பார்த்தாலும் எப்படிடா அப்ப முதுகுல குத்த உங்களுக்கு மனசாட்சி வந்ததுன்னு தான் கேட்க தோணுது. ஒண்ணு, அன்ஷிதா சாண்டி சுந்தரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு கம்பேர்ட் டு அதர்ஸ். இன்னைக்கு பண்ண பர்ஃபார்மன்ஸ்லயே இவன் அந்த பொட்டம்ல இருந்த மீதி 2 பேரை விட இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. அன்ஷிதா பின்னி இருப்பாங்க, நான் ஒரு 4-5 தடவை பார்த்துட்டேன், அவ்வளோ அழகா இருந்தாங்க. பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அடி தூள், ஒரு ஹீரோயின் மாதிரி இருந்தாங்க. சாண்டி சுந்தர் சொல்லவே வேணாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பர்ஃபார்மன்ஸ் வைஸும் அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
இன்னொன்று வந்து உங்க கூட அவங்க நல்லா தான் பழகியிருக்காங்க. ஈவன் பிரதீப்போட துன்பத்துல கூட கூட நின்னது அன்ஷிதா சாண்டி சுந்தர். அப்புறம் எப்படிடா குத்துனீங்க? நாங்களும் குத்துறோம் பாரு, குத்து இனிமேல் எப்படி இருக்குன்னு. ஓகே, குத்துவேன். ஸோ ஓகே, இந்த ஜோடி are you ready season 2 Pradeep Priyanka அப்புறம் குருநாத் அவங்களோட பேரு டைட்டில் கனவுல கூட இல்லை. அதுக்கு பொறுப்பு நானு, சரிங்களா? சொல்லி ஒருத்தனை வின் பண்ண வைக்கிறது என்னுடைய பழக்கம். பிக் பாஸா இருக்கட்டும், கதாநாயகி ஷோவா இருக்கட்டும், ஜோடி பிபி ஜோடிகள் சீசன் 2வா இருக்கட்டும், சொல்லி அடிச்சு வின் பண்ண வைப்போம். 6 சீசன் பிக் பாஸ் அப்படின்னு பண்ணியிருக்கேன். இந்த சீசன் நம்ம வந்து சொல்றோம், வரதா மாஸ்டர் 2 பேரும் டைட்டில் அடிக்க மாட்டாங்க. மார்க் my words, சரிங்களா? சரி, ஓகே. அப்ப அன்ஷிதா சாண்டி சுந்தர் அவருடைய பயணம் இதோட முடிஞ்சுதானா? இல்ல, இன்னும் 2 வீக்ல வைல்ட் கார்டு என்ட்ரி வரும், அதுல அவங்க திரும்ப வருவாங்க. எனக்கு விருப்பம் அவங்க டாப் 5க்குள்ள இருக்கணும்னு. இது கண்டிப்பா அன்ஷிதா சாண்டி சுந்தரும் இருப்பாங்கன்ட்டு நான் நம்புறேன். Let's see, சரிங்களா? ஓகே, ஸோ இது என்னுடைய இது மக்களே. குத்துறேன், நாங்களும் குத்துறோம்டா, ஆனா எங்களுடைய குத்து வேற மாதிரி இருக்கும். ஓகே, சரி. அடுத்தது வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன் மக்களே, நம்ம ஸ்டைல் இதுதான். சரி, அடுத்தது Vishal அவர்கள், சேது அண்ணா அவர்கள், Vijay Sethupathi அண்ணா அவர்கள். நம்ம ஆரம்பத்திலே சொல்லி கொண்டு வந்தோம், Vishal அவர்கள் வந்து Vishal ரசிகர்களை மீட் பண்ண ஒரு ஃபேன்ஸ் மீட்டுக்கு கேட்டதுக்கு, என்ன மீட் பண்ணக்குள்ள நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய கிஃப்டா கொடுக்கணும்னு. கூடிய சீக்கிரம் Vishal அவர்களுடைய படத்தோட அப்டேட் வெளியில வரும் என்ற தகவல். ஸோ Vijay Sethupathi அண்ணா அவர்களை அவங்க மீட் பண்ணியிருந்தாங்க, சில கதைகள் பத்தியும் பேசியிருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நிறைய அட்வைஸ் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன். கூடிய சீக்கிரம் அந்த அப்டேட் வரும். ஈவன் அதோட ஃபர்ஸ்ட் லுக்கே சேது அண்ணா வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி சில தகவல்கள், அதை வந்து நம்ம கொண்டாடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து இன்னைக்கு நான் பேச வந்தபடி எங்களோட ஒரு தொகுப்பு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி. Anshitha and Shanti Sundar will back very soon, சரிங்களா? நன்றி.